நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நுட்பம் கவிதை இணைய இதழின் நுட்பம் பாட்காஸ்ட். கவிதைகள் பாலைவன லாந்தர். வாசிப்பு ரேவா. கவிதையின் தலைப்பு இசைக்குறிப்புகள். பின்னிரவில் பரவிய தீயென காக்கைகள் கழுகுகள் பேசிக்கொண்டன. சாம்பல் காட்டிலிருந்து பிழைத்த விழிகளால் கடவுளுக்கு மழை வேண்டி கடிதம் எழுதிய சிறுமியை முதலில் வார்த்தைகள் கைவிட்டன, காடுகள் கைவிட்டன, நதிகள் கைவிட்டன. சிறிய கோடுகளால் துக்கத்தினை அளவீடு செய்து இசைக்குறிப்பை தொடங்குகிறாள். தொண்டை குழியின் வளைவுகளை நுணுக்கமாக எழுதுகிறாள். ஒரு மச்சத்தில் முடியும் குறிப்போடு பூர்த்தி செய்து வைத்தாள். கடவுளுக்கு தர வேண்டும், இடையே குறுக்கீடுகளின்றி என்ன செய்வது? கடவுளின் முகவரியை அவள் அறிந்திருக்கவில்லை. வானோக்கி பேசும் பறவையை தொடர்ந்து உயரத்திலிருந்து உச்சத்தை தொட மலையேறி சென்றவள் மலையிலிருந்து வீசுகிறாள். அவை திசைகளை கடந்து வாழும் விசுவாசமான பறவைகளாக பறக்கின்றன. சிறுமி மீச்சிறு மழையாக காத்திருக்கிறாள். கவிதையின் தலைப்பு சர்ப்பவாசம். நடை சாத்தப்பட்ட ஆலயத்திலிருந்து இறுதியாக வெளியேற துடிக்கும் காற்று எண்ணெய் பிசுக்கோடு எரியும் விளக்கின் ஒளியை அணைக்க மறுத்து மறுதளித்து தயக்கம் கொள்கிறது. ஒளியின் மீச்சிறு நிழலில் ஒட்டிக்கொண்ட கருமையிலிருந்து பிள்ளையின் கண்களுக்கு தீட்ட மையெடுத்துச் சென்ற பெண்ணின் உச்சி வகிட்டிலிருந்து வியர்வை வழிந்து ஓடை பெருகியது. தடித்த கதவுகளின் வழியாக ஆட்டுக்குட்டியை தேடும் மேய்ப்பனின் சப்தம் ஆலய சுவர்களில் மோதி எதிரொலிக்கிறது. சர்ப்பம் தீண்டி நீலம் பாரித்து கிடக்கும் ஆட்டுக்குட்டிக்கு குரல் என்பது தேயும் சலங்கையொலி. பின்னிரவை கடந்து செல்லும் கைசேத கர்மாக்களின் பிரார்த்தனை குரல் உருகி உருகி சாவித்வாரத்தின் வாயிலாக நுழைகையில் திடுக்கிட்டு எழுந்தது ஓர் அறம். புலர்வதற்கு முன் ஆலயமெங்கும் சர்ப்ப வாசனை, சர்ப்பம் முழுக்க சந்தர்ப்ப வாசனை. கவிதையின் தலைப்பு மகோன்னதம். ஆழிக்குள் நீந்தும் பிடி தன் சினைக்குள் நீந்தும் துடியடிக்குச் செய்யும் மூத்த உபதேசம். அளவில் பெரிய உலகின் வழி மீச்சிறு துளிகளெனக் காண். அசைந்தாடும் நாவாய் தனது துருவேறிய அடிப்பாகத்தால் கீறிச் செல்கிறது. தடித்த தோல் கீறி துளிர்க்கும் இரத்தத்தை சுவைக்கும் மீன் குஞ்சுகள் துளிகளே உலகம் என பாடிச் செல்கிறது.